பிரச்சனை, ப்ராப்ளம், பிரச்சனை இவற்றை உங்கள் வாழ்க்கை நீங்கள் விரும்புபவரா? அப்படி என்றால் இந்த காணொளி உங்களுக்காகத்தான். வேதனைகளும் சோதனைகளும் நிறைந்ததுதான் இந்த உலக வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்னும் பாதையில் இருக்கின்ற முட்புதர்களை கடக்காமல் எந்த ஒரு வெற்றியாளனும் இந்த உலகத்திலே வெற்றி பெற்றதும் இல்லை. அதிகமான பிரபலியங்கள் வேதனைகளையும் சோதனையும் கடந்துதான் இந்த உலகத்திலே சாதித்திருக்கிறார்கள். ஆக பிரச்சனை என்னும் புயல் உங்கள் வாழ்க்கையில் வீசுகின்ற பொழுது அதை நீங்கள் வெறுப்போடு எதிர்கொள்ளாமல் வெறுப்போடு ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். பிரச்சனைகள் நீங்கள் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற பற்றினை வலுப்படுத்துகின்றன. எதிர் நீச்சல் போட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு நாள் தான் ஆயுள் காலம் என்று ஈசல்கள் சிறகடித்து பறக்காமல் விட்டதில்லை. பூட்டொன்று இருந்தால் பல சாவிகள் இருக்கும். அதே போல வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் பல தீர்வுகள் அதுக்கு இருக்கும். அதை நாம் தான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். பிரச்சனைகள் வாழ்க்கையில் சில மனிதர்களுக்கு உயர்குருதி அழுத்தத்தை கொடுக்கும். மாறாக சில மனிதர்களுக்கு வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தை ஊட்டுகின்றன. ஆகவே வாழ்க்கையை ருசித்து ரசித்து நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து பழக வேண்டும். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை என்று அழகாக வள்ளுவர் சொல்லுகின்றார். துன்பம் தொடர்ந்து வந்தாலும் துணிச்சலாக மகிழ்ச்சி தரும் செயல்களை நாம் செய்ய வேண்டும். சிறை விடுத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடு ஊன்றும் களிறு என்று வள்ளுவர் அழகாக சொல்லுகின்றார். உடம்பை மறைக்கும் அளவுக்கு அம்புகளால் புண்பட்டும் யானை ஒருபோதும் தன்னுடைய பெருமைகளை நிலைநிறுத்த தவறியதில்லை. அதே போலதான் வாழ்க்கையில் என்ன இன்னல்கள் எங்களை சூழ்ந்தாலும் தலை நிமிர்ந்து அதை எதிர்த்து நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும்.